நம்ம எல்லாருக்கும் பொதுவான எதிரிகள் யார் யார் அப்படின்றத நான் போன பதிவுல பகிர்ந்துகிட்டேன். அந்த எதிரிகள்ல தேவலோக தேவதைகளையே நடுங்க வச்ச ரெண்டு எதிரிகளை பத்தி தான் இந்த கதையில பார்க்க போறோம். அந்த ரெண்டு எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்குல்ல? அததான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். தேவலோக கதைகளை மூல கதைகளா எடுத்துக்கிட்டு. அது தேவலோகம். தேவர்கள் மன்னர்களா இருந்த அந்த உலகத்துல அவங்களுக்கு உதவியாகவும் பூலோகத்துக்கும் மேலோகத்துக்கும் இடையிலான சமநிலைய காப்பாற்றவும் தேவதைகள் அங்கேயே வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் இந்திரன் அரியணையில அமர்ந்திருந்தாரு. பக்கத்திலேயே தேவர்களின் குரு தேவதைகள்னு எல்லாரும் கூடி இருந்தாங்க. அப்போ அங்கிருந்த பல தேவதைகள்ல ஒரு தேவதை மட்டும் இந்திரன் முன்னாடி வந்து தனக்கு இருந்த சந்தேகத்தை கேட்டாங்க. அதுக்கு இந்திரன் வினோதமா சிரிச்சிட்டு உடனே அந்த தேவதைய ஒரு ரோஜா செடியா மாத்துனாரு. இப்போ செடியா மாறின அந்த தேவதைக்கு ஒரே குழப்பம், நம்ம அப்படி என்ன தவறான கேள்வியை கேட்டோம், இந்திரன் எதற்காக நம்மள இப்படி செடியா மாத்திட்டாரு அப்படின்னு. ஆனா அந்த கேள்விக்கு அடுத்த கணமே தேவதைக்கு பதிலும் கிடைச்சிச்சு. ஆமாங்க, இந்திரன் அந்த தேவதை கிட்ட உன்னோட சந்தேகத்திற்கான பதில நீயே பூலோகத்துக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டு வாணும். அது மட்டும் இல்லாம சில விஷயங்களை பிறர் சொன்னா புரியாது, தானே தன்னோட அனுபவத்தால உணர்ந்தாதான் புரியும்னு சொல்லி அந்த தேவதைய பூலோகத்துக்கு அனுப்பியும் வச்சாரு. அதோட எப்போ உனக்கு முழுவதுமா உன்னுடைய கேள்விக்கு பதில் கிடைக்குதோ அப்ப நீ மறுபடியும் தேவலோகத்துக்கே வந்துடலான்னு சொன்னாரு. பொதுவா இந்த தேவதைகள் பூலோகத்துக்கு வரது ஒன்னும் புதுசு கிடையாது. அப்புறம் என்ன, ரோஜா செடியா மாறின அந்த தேவதை அடுத்த நொடியே இந்த பூமிக்கும் வந்தாச்சு. இதுக்கு நடுவுல ஒரு நடுத்தர வயது கொண்ட ஒருவரு தன்னோட வீட்டு தோட்டத்துல பல செடிகளை நட்டு வச்சாரு. அந்த எல்லா செடிகளும் நல்லா பூத்து குலுங்கவும் ஆரம்பிச்சிச்சு. அத பார்க்கும்போது அவருக்கு கொல்ல சந்தோஷம். அவர் வீட்டை சுத்தி இல்லாத செடிகளே இல்ல. ஆனா என்னவோ தெரியல, பொதுவா அவர் வீட்டுல ரோஜா செடி மட்டும் எத்தனை தடவை நட்டு வச்சாலும் சரி, ஒண்ணு காஞ்சு போயிடும், அப்படி இல்லையா மொட்டு வராது, அப்படி மொட்டே வந்தாலும் பூ பூக்கவே பூக்காது. அவரும் சரி ரோஜா செடி இல்லைன்னா என்ன அப்படின்னு விடவும் மாட்டாரு. மறுபடி மறுபடியும் வாங்கி வாங்கி வைப்பாரு. நம்ம எல்லாருக்குமே ரோஜானா ஒரு தனி சந்தோஷம் தானே. அது தனியா இருந்தாலும் சரி, பூந்தொட்டில இருந்தாலும் சரி, அத பார்க்கும்போது நம்மள அறியாமலே ஒரு சந்தோஷம் தானே. அந்த மாதிரி தான் அவருக்கும் ரோஜானா ரொம்ப பிடிக்கும். வழக்கம் போல அவர் செடிகளை எப்பயும் வாங்குற இடத்துக்கு போய் இந்த வாட்டியும் ரெண்டு செடிகளை வாங்கவும் செஞ்சாரு. நமக்குத்தான் தெரியுமே அவர் எத்தனை செடிகளை வாங்கினாலும் அதுல ஒன்னாவது ரோஜா செடியா இருக்கும்னு. அதே மாதிரி அந்த ரெண்டு செடியில ஒரு செடி ரோஜா செடி தான், அதுல எந்த ஆச்சரியமும் இல்ல. ஆனா இந்த வாட்டி அவர் வாங்கின ரோஜா செடி சாதாரண ரோஜா செடி இல்ல, மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வந்த அந்த தேவதை. ஆனா அவருக்கு அது தெரியாதே.
அவரு வாங்கின ரெண்டு செடியையும் நட்டு வச்சு தண்ணீரும் ஊத்தி வளர்க்க ஆரம்பிச்சாரு. அவரு நட்டு வச்ச ரோஜா செடி ஒரு வாரத்துல நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிச்சு. இந்த ரோஜா செடிக்கு பக்கத்துல அவர் நட்டு வச்ச இன்னொரு செடி இப்பதான் மெல்லமா துளிர் விட்டுச்சு. அத பார்த்த இந்த ரோஜா செடியோ, ஹே செடியே, என்ன பாத்தியா, உன்னை விட எவ்வளவு பெருசா வளர்ந்திருக்கேன். நம்ம ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல தான் நட்டு வச்சாரு, ஒரே மாதிரி தான் தண்ணீரும் ஊத்துனாரு. ஆனா நான் மட்டும் உன்னை விட உயரமா வளர்ந்திருக்கேன் பாத்தியா அப்படின்னு அந்த இன்னொரு செடிய பார்த்து கேட்டுச்சு. ஆனா அந்த இன்னொரு செடி இந்த ரோஜா செடி பேசின எதையுமே காதுல கூட வாங்கிக்கல. இப்போ இப்படியே ஒரு வாரமும் ஆச்சு. அந்த ரோஜா செடி நல்லா வளர்ந்து நிறைய நிறைய மொட்டுகளையும் வைக்க ஆரம்பிச்சிச்சு. மறுபடியும் அந்த ரோஜா செடி அந்த இன்னொரு செடிய பார்த்து, நீ இன்னும் வளரவே இல்லையா, என்ன பாரு, என்னோட செடி முழுக்க எத்தனை மொட்டுக்கள் அப்படின்னு கிண்டலும் கேலியுமா அந்த இன்னொரு செடிய பேச ஆரம்பிச்சிச்சு. அப்பவும் அந்த இன்னொரு செடி எதுவுமே பேசாம மௌனமாவே இருந்துச்சு. சில நாட்களும் போச்சு. அந்த ரோஜா செடியில இருந்து மொட்டுக்கள் எல்லாம் விரிஞ்சு நல்லா அழகழகா மலர்களோட பூத்தும் குலுங்குச்சு. ஆரம்பத்துல இந்த செடிய ஒருத்தர் நட்டாருல, அவருக்கு இந்த ரோஜா பூவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் ஒரு சந்தேகம், இதுக்கு முன்னாடி நட்ட எந்த ரோஜாவுமே பூத்ததே இல்லையே, இது மட்டும் எப்படின்னு. இருந்தாலும் சரி, எப்படியோ நமக்கு பிடிச்ச ரோஜா பூத்ததே போதும்னு அது கூடவே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்க இருந்து கிளம்பினாரு. இப்ப சொல்லவா வேணும், சும்மாவே அந்த ரோஜா அந்த இன்னொரு செடிய கிண்டல் பண்ணும். இதுல அத நட்டவரே வந்து இத புகழவும் செஞ்சுட்டாரு. அவ்வளவுதான், இத கையிலேயே பிடிக்க முடியல. பூமிக்கும் வானத்துக்கும் துள்ளி குதிச்சுக்கிட்டும் அந்த காத்துக்கு ஆடிக்கிட்டும் அந்த இன்னொரு செடிய பார்த்து, நீ எல்லாம் ஏன் என் பக்கத்துல இருக்கிற, எனக்கு அவமானமா இருக்கு, என்ன பாரு எப்படி வண்ண வண்ண பூக்களோட பூத்து குலுங்கிட்டு இருக்கேன்னு, ஆனா நீயோ துளி கூட வளரல அப்படின்னு. ஆனா இந்த வாட்டியும் அந்த இன்னொரு செடி எதுவுமே பேசல. இப்படியே நாட்களும் கடந்து போச்சு. திடீர்னு ஒரு நாள் அந்த இன்னொரு செடி மடமடன்னு வளர ஆரம்பிச்சிச்சு. ஒரே நாள்ல அந்த ரோஜா செடியை விட உயரமா வளர்ந்து நின்னுச்சு. அத பார்த்த தேவதைக்கு, அதாவது ரோஜா செடிக்கு ஒரே ஆச்சரியம். அட, இது என்ன ஆச்சரியமா இருக்கு, இது நம்மளை விட சின்னதா தானே இருந்துச்சு, இப்ப ஒரே நாள்ல நம்மளை விட உயரமா இருக்கே அப்படின்னு நினைச்சு நினைச்சு அந்த இன்னொரு செடிய பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த இன்னொரு செடி நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு பெரிய மூங்கில் மரமாவே மாறிடுச்சு. ஆமாங்க, அவர் வாங்கின இன்னொரு செடி மூங்கில் செடிதான். அந்த மூங்கில் மரத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த ரோஜா செடிக்கு அதோட வளர்ச்சியும் பிடிக்கல, தன்னை விட உயரமா வளர்தேன்னு சகிச்சுக்கவும் முடியல. அதனால அந்த ரோஜா செடி கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட தன்மைகளை இழந்து இப்ப அந்த செடியில மொட்டும் இல்ல, பூவும் பூக்கல. அது மட்டும் இல்ல, அந்த செடி காஞ்சும் போச்சு. அதனால அந்த செடியை நட்டு வச்சவரே அந்த செடியை பிடுங்கியும் எரிஞ்சிட்டாரு.
அப்புறம் என்ன, அடுத்த நிமிஷமே என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த செடியோட, அதாவது அந்த தேவதையோட பூலோக வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. அந்த செடி தேவலோகத்துக்கு வந்தும் சேர்ந்துருச்சு. இப்போ இந்திரன் அந்த செடிய மறுபடியும் தேவதையா மாத்தி விட்டுட்டு தேவதை கிட்ட கேக்குறாரு, என்ன உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைச்சதா அப்படின்னு. சரி, நான் இன்னும் அந்த தேவதையோட கேள்வி என்னன்னு சொல்லல. தேவலோகத்துல தேவர்களுக்கு அசுரர்கள் தான் எதிரிங்க. அதே மாதிரி பூலோகத்துல மனிதர்களுக்கு யார் தான் எதிரி? அப்படி அந்த எதிரி அசுரர்களை விட பெரிய எதிரியா? அப்படி அந்த எதிரி வந்தா என்னதான் நடக்கும் அப்படின்றதுதான் அந்த கேள்வி. இப்ப இந்திரன் கேட்ட கேள்விக்கு தேவதை பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தேவலோகத்து மன்னனே, இந்த பூலுலக வாழ்க்கையில நான் அசுரனை விட பெரிய பெரிய எதிரிகளை பார்த்தேன். அந்த எதிரிங்க வாழ்க்கையில வந்தா என்ன நடக்கும்னு எடுத்துக்காட்டோட தெரிஞ்சுக்கிட்டேன்னு. இதன் விளக்கம் இந்திரனுக்கு புரிஞ்சிச்சு, ஆனா மற்ற தேவதைகளுக்கு புரியல. அப்போ அந்த தேவதை விளக்கி சொன்னாங்க, பூலோகத்துல நான் ரோஜா செடியா இருக்கும் போது அந்த நேரத்துல அந்த இடத்துல நான் தான் சிறந்தவ, என்கிட்ட தான் எல்லாம் இருக்கு, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு என்ன நானே பெருமையா நினைச்சு மற்றவங்களை இழிவாகவும் கேவலமாகவும் நடத்தினேனே, அதுதான் என்னோட முதல் எதிரி, தற்பெருமை. எப்போ அந்த மூங்கில் மரம் என்னை விட உயரமா வளர்ந்துச்சோ அப்போ என்னோட இயல்புகளை மறந்து, அதாவது ரோஜா செடியோட இயல்பே மொட்டு வச்சு பூ வைக்கிறது தானே தவிர உயரமா வளர்றது இல்லைன்றத மறந்து அந்த மூங்கில் மரம் மென்மேலும் வளரத பார்த்து சகிச்சிக்க முடியாம என்னோட குணங்கள் மொத்தத்தையும் இழந்து கடைசியா உயிரையும் இழந்தேனே, அதுதான் என்னோட அடுத்த எதிரி பொறாம. ஆக மொத்தத்துல பூலோகத்துல மட்டும் இல்ல, மேலோகத்துல இருக்கிறவங்களுக்கும் பொதுவான எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க உண்மையிலே அசுரர்களை விட கொடியவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வாழ்க்கையில வந்தா என்ன நடக்கணும் புரிஞ்சுக்கிட்டேன். தேவலோகத்து மன்னனே, எனக்கு இப்படி ஒரு பெரிய பாடத்தை தந்தீங்களே அப்படின்னு சொல்லி அந்த தேவதை தன்னுடைய விளக்கத்தை முடிச்சிச்சு. இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நம்மளும் அந்த ரோஜா செடி மாதிரி தாங்க சில நேரத்துல நடந்துக்கிறோம். தன்னைத்தானே பெருமையா நினைச்சு பிறரை இழிவா நடத்துறதும் பாக்குறதும், இல்லைன்னா பிறரோட வளர்ச்சிய பார்த்து பொறாமப்பட்டு நம்ம வாழ்க்கைய இழக்கிறதுமா தாங்க இருக்கிறோம். நமக்கு கடவுள் கொடுத்த இந்த அழகான வாழ்க்கைய வாழறதே இல்லைங்க. நாம நம்ம வாழ்க்கையில நிம்மதியாவும் சந்தோஷமாவும் மனநிறைவோடும் இருக்கணும்னா நாம மாத்திக்க வேண்டியது இந்த குணங்களை தாங்க. இனிமே மத்தவங்களோட வளர்ச்சிய பார்த்து பொறாமப்படும் போதும் சரி, பிறரை இழிவா நினைச்சு தன்னைத்தானே பெருமையா நினைக்கும் போதும் சரி, இந்த கதை உங்க ஞாபகத்துல இருக்கட்டும். இந்த கதையில நம்ம கூட இருக்கவே கூடாதுன்னு ரெண்டு எதிரிகளை பத்தி சொன்னேன். வாழ்க்கை முழுக்க நம்ம கூட இருக்க வேண்டிய ஒரு நண்பனும் இந்த கதையில ரொம்ப பொறுமையா நமக்காக காத்துக்கிட்டு இருக்கான். என்ன யாருன்னு தெரியலையா? இந்த கதையில வர மூங்கில் மரம் தாங்க. ஆமாங்க, மூங்கில் மரம் தான்.
இந்த கதையில வர மூங்கில் மரம் மாதிரி நாம வளரத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஆகலாம். மத்தவங்க நம்மள பார்த்து ஏளனம் கூட செய்யலாம். ஆனா அந்த சமயத்துல நாம மூங்கில் மரம் மாதிரி பொறுமையாவும் நிதானமாவும் இருந்தா அந்த மூங்கில் மரம் மாதிரி வளர்ந்துகிட்டே இருக்கலாம். அந்த சமயத்துல நம்ம வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இந்த கதை இங்க முடிஞ்சாலும் நம்ம வாழ்க்கை பாடமே இங்கதான் ஆரம்பிக்குது. அடுத்த பதிவுல பொறுமை எப்படி வாழ்க்கையை மாற்றுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம்.